நம்ம இந்த காணொலியில திருக்குறளை பத்தியும் திருவள்ளுவரை பத்தி தான் பார்க்க போறோம். திருக்குறள் இந்த உலகத்துக்கு சுலபமா கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதை அரங்கேற்றம் செய்ய போறப்பயே பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்காரு நம்ம திருவள்ளுவர் அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டு தமிழ் சங்கங்கள் வந்து குமரிக்கண்டத்துல இருக்கக்கூடிய மானாமதுரையில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மூன்றாவது தமிழ் சங்கம் தான் இப்ப இருக்கக்கூடிய மதுரையில் நடந்துச்சு அப்படிங்கறது நம்ம படிச்சிருக்கோம். இந்த தமிழ் சங்கத்துல போய் திருக்குறளை அரங்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போற அந்த சமயத்துல அங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க இதுக்கு முன்னாடி நிறைய நூல்களை படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம், அது எல்லாத்தையுமே 4 அடியில் எழுதுவாங்க, வேற வேற அமைப்புகள்ல அது இருக்கும். ஆனா இந்த திருக்குறள் மட்டும் நீங்க வந்து 1.5 அடியில கொண்டு வந்தீங்கன்னா இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது, இதை வந்து எப்படி சொல்றது, இதை வந்து ஒரு ஃபார்முலாவே கிடையாதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அங்க இருக்கக்கூடிய புலவர்கள் எல்லாத்தையுமே திருக்குறள் பத்தின ஒரு கருத்தா சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவருக்கு வந்து இது என்னடா இது இப்படி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயத்துல ஔவையார் வந்து அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருக்குறள்ல இருக்கக்கூடிய நன்மைகளை தான் நீங்க பார்க்கணும். அது 1.5 அடியா 2 அடியா அதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது. இந்த கருத்து வந்து உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் தேவையான ஒரு கருத்து. இதை வந்து உலக பொதுமறைன்னே நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு நல்ல நூல். அதனால இதை கண்டிப்பா நீங்க அரங்கேற்றம் செய்யணும். இது வந்து ஒரு புது முயற்சியா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான வாதாடல்கள் அந்த இடத்துல நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திருக்குறளை வந்து அரங்கேற்றம் செய்யறதுக்கு அவங்க ஒத்துக்கிறாங்க. இப்படிதான் இந்த திருக்குறள் அப்படிங்கிறது நம்ம உலகத்துக்கு வர்றதுக்கு முதல் போராட்டமா அது அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பல்வேறு விதமான போராட்டங்களை தாண்டி தான் இந்த திருக்குறள் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய நம்ம கைக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த olaichuvadi அப்படிங்கிறது 300 வருடங்களுக்கு தான் எவ்வளவு பொத்தி பொத்தி பாதுகாத்தாலும் அந்த olaichuvadi பனை ஓலையில தான் எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த இலையில தான் எழுதியிருப்பாங்க. அந்த இலை அப்படிங்கிறது ரொம்ப மக்கி தூள் தூளா போயிடும். அப்படி இருக்கிறப்ப கிட்டத்தட்ட பல ஆண்டு காலா பலர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை மாத்தி மாத்தி எழுதி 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 கொண்டு வந்து இப்ப நம்ம கைகளில் சேர்த்திருக்காங்க. நம்மெல்லாம் ஒரு வீட்டு பாடம் எழுதணும் அப்படின்னு சொல்லி டீச்சர் சொல்லிட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ இது எழுதணுமா, இப்படி உட்காந்து எழுதணுமா, இவ்வளவு நாளைக்கு எழுதிக்கலாம் நாளைக்கு எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடுவோம். கிட்டத்தட்ட 1330 குறள். இந்த குறளை வந்து திருவள்ளுவர் உட்கார்ந்து சிந்திச்சு இந்த உலக மக்கள் நன்மைக்காக அவர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை கடத்தி கடத்தி எழுதி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது போக இப்ப அந்த திருக்குறள் எப்ப கண்டுபிடிக்கப்பட்டது, இப்ப எல்லாருமே 1330 குறள் இருக்கிறது தெரியும், 133 அதிகாரம் இருக்கு, 3 உட்பிரிவுகள் இருக்கு, அறப்பால் பொருட்பால் காமத்துப்பால் அப்படின்னு சொல்லி 3 உட்பிரிவுகள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப இருக்கக்கூடிய அந்த திருக்குறளானது எங்க இருந்து வந்தது, யாருகிட்ட இருந்து இந்த ஓலைச்சுவடிகள் கிடைச்சது, முதல் பதிப்பகம் எப்ப ஆச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எல்லிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியர் ஆங்கிலேயர் காலத்துல சென்னை மாகாணத்தை ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மதுரையில இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர், அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரிங்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள். இந்த எல்லிஸ் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, தமிழை பத்தின நிறைய நூல்களை படிச்சு தமிழ் ஒரு ஆராய்ச்சியை நிறைய பண்ணி பண்ணி இவர் ஒரு தமிழ் பற்றாளராகவே ஆயிடுறாரு. அதனால இவருக்கு நிறைய ஓலைச்சுவடிகளை தேடி தேடி படிக்கணும், கல்வெட்டுகளை தேடி தேடி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துருது.
அப்படி இருக்க அந்த சமயத்துலதான் இவர் வந்து மதுரை கலெக்டர்கிட்ட இந்த மாதிரி ஓலைச்சுவடிகள்லாம் இருந்தா கூட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறப்ப, என்னோட சமையல்காரர் வந்து இந்த மாதிரி ஓலைச்சுவடிகள்லாம் வச்சிருக்காரு, நீங்க வேணா அவர்கிட்ட வேணா கேட்டு வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், அந்த சமையல்காரர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து சமையல் பண்றதுக்காக நிறைய ஓலைச்சுவடிகளை எரிச்சு எரிச்சு சமையல் பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓலைச்சுவடிகள்லாம் இருந்திருக்கு. இந்த ஓலைச்சுவடிகளை எடுத்துட்டு வந்து அதை படிச்சு பார்த்ததெல்லாம் தெரிய வருது, இது வந்து திருக்குறள், இது எழுதினவர் வந்து திருவள்ளுவர் அப்படின்ற விஷயங்கள் தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு பதிப்பகமா அங்கிருந்து வெளியிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து திருக்குறள் கடந்து வந்த பாதை அப்படின்னே சொல்லலாம். இந்த எல்லிஸ் அப்படிங்கிற அவர் தான் வந்து முத முறையா திருக்குறளை வந்து ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து அதை மொழிபெயர்க்க முடியாது, அதோட அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா கொண்டு வந்து பதிப்பகத்துல பதிவு பண்ணி இப்ப நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்களா நிறைய இடத்துல வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படித்தான் திருக்குறள் அப்படிங்கிறது கடந்து வந்த பாதை அப்படின்னே சொல்லலாம். இதுல திருவள்ளுவருமே வந்து பாத்தீங்கன்னா அவரோட உருவம் இப்ப இருக்கிற உருவம் அப்படிங்கிறது உண்மையான உருவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது வந்துமே ஒரு புனையப்பட்ட உருவம் தான். உண்மையான உருவம்னா இப்ப கிட்டத்தட்ட ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவரை நம்ம எப்படி உண்மையான உருவமா போட்டோ எடுத்தா வைக்க முடியும்? இல்ல அப்ப வந்து யாராவது கல்வெட்டுகளை செதுக்கி வச்சிருந்திருப்பாங்க, அதை வச்சு கூட நம்ம பண்ணலாம். இந்த கல்வெட்டுகள் நிறைய தேடி தேடி படிக்கிறப்பதான் தெரிய வரும் திருவள்ளுவர் எந்த மாதிரியான உருவத்துல இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. கல்வெட்டுகள் எங்கேயாவது பார்த்தாதான் நமக்கு அது தெரிய வரும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய திருவள்ளுவரோட உருவம் நம்ம எல்லாரும் பார்க்கணும் இல்ல பாட புத்தகத்துல, இந்த உருவம் என்பது வந்து இவங்களா கற்பனையா வரைந்த ஒரு உருவம் தான். அதுக்கு முன்னாடி பல்வேறு விதமான உருவங்கள்ல திருவள்ளுவர் வந்து தோன்றியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தோன்றியிருக்காரு அப்படின்னா இப்ப திருக்குறள் பாட புத்தகம் எல்லாம் வந்துகிட்டு இருக்கும் இல்லையா, திருக்குறள் புத்தகத்துல முன்னாடி இருக்க அட்டையில நிறைய விதமான படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. சமண முனிவர் மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க, இவங்க தான் திருவள்ளுவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களா சொல்லப்படுது. இதெல்லாமே சொல்லப்பட்டு வந்து இந்த சமயத்துல நம்ம பாரதிதாசன் இருக்கார் இல்லையா கவிஞர், அவர் என்ன பண்றாரு, அவரும் ராம் செல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொருத்தரும் சேர்ந்து வேணுகோபால் சர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்ட்ட போய் இந்த மாதிரி இப்படி இருக்கு, இந்த திருவள்ளுவருக்கு வந்து ஒரு உருவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு வந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த உருவத்தை வரைகிறாங்க. அதுக்கான செலவை வந்து இந்த ராம் செல்வன் அப்படிங்கிறவர் அவரே ஏத்துக்கிறாரு. இருக்க அந்த உருவத்தை இவங்க தான் வரைகிறாங்க, இந்த வேணுகோபால் சர்மா அப்படிங்கிறவர் தான் வரைகிறாரு. இப்படி வரைஞ்சதுக்கு இவர் ஒரு விளக்கம் வேற கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காடு செடிகள் கொடிகள் இதுக்கு நடுவுல தானே ஒரு முனிவர் ஒரு சித்தர் இருந்திருப்பார். அப்ப நீங்க இப்படி வரைகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு என்னை கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எப்பயும் எங்க உட்கார்ந்திருந்தாலுமே அவர் சிந்தனையில மூழ்கிதான் இருந்திருக்காரு. அப்ப சிந்தனை என்கிற ஒளிவட்டம் அவர் பின்னாடி இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் தான் நம்ம வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. உண்மையான திருவள்ளுவர் படத்தை பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒளிவட்டம் போன்ற ஒரு மங்கலான ஒரு விஷயம் தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து தூய்மையான ஒரு இடத்துல அமர்ந்திருக்கணும், அழுக்குப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவருக்கு கீழே நம்ம ஒரு பலகையை போட்டு அதுக்கு மேல அவர் உட்கார வச்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் உள்ளமும் தூய்மையா இருந்திருக்கு, இவர் எழுதக்கூடிய அந்த திருக்குறள் என்பதும் தூய்மையா இருந்திருக்கு. அப்படிங்கிறப்ப இவரும் ஒரு தூய்மையான மனிதர் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம வெண்ணிறை ஆடை இவருக்கு வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு கையில olaichuvadi, ஒரு கையில எழுத்தாணி, எழுத்தாணி மூலமா தான் ஒரு ஓலைச்சுவடியில எழுத முடியும், அதனாலதான் எழுத்தாணியும் ஓலைச்சுவடியும் அவர் கையில கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அவரோட முடி இது சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கேட்டப்ப நிறைய பேர் வந்து தமிழ் இனத்துல இருக்கக்கூடியவங்க இவங்க எங்காள் எங்காள் அப்படின்னு சொல்லி தன்னகத்தை எடுத்துக்கிறதுனால இவர் வந்து இங்க இருந்து வெளி நாடுகளுக்கோ வெளி ஊர்களுக்கோ இவரோட புகழ் போகாது. அதனால என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு முக அமைப்பு முடிவமைப்பை நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி இவங்க வந்து பண்ணது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு உலக தலைவராக போற்றப்படணும், ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ இவர் வந்து அடங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உலக தலைவராக இவர் வந்து போற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு உருவத்தை நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. இதனாலதான் இப்ப இருக்கக்கூடிய திருவள்ளுவரோட படம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல வந்து நிறைய விதமான படங்கள் இதெல்லாமே வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை யாழ்ப்பாணம் லைப்ரரியிலிருந்து எடுக்கப்பட்ட உண்மையான புகைப்படம் அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படத்தை வெளியிடுறாங்க. அதுவும் வந்து உண்மையான புகைப்படம் அப்படி கிடையாது. அது வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவ சித்தாந்த தமிழ் கலை அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் ஒரு உருவத்தை வரைகிறாங்க. அந்த உருவம் தான் அந்த உருவம் அப்படின்னே சொல்லலாம். இப்படிலாம் இருக்க அந்த சமயத்துல இந்த திருக்குறள் வந்து 1330 குறள் தான் இருக்குமா அப்படின்றத என்னோட கேள்வி. ஏன் அப்படின்னா, அந்த கந்தசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் இருக்கார் இல்லையா, நம்ம மதுரை கலெக்டரோட உதவியாளராக இருந்தவர், அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை அடுப்புல போட்டு எரிக்கிறதுக்காக வச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப இந்த மாதிரியான நிறைய ஓலைச்சுவடிகள் ஒருவேளை வேவ்வேறு இடத்துல இருந்து எரிக்கப்பட்டிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. அப்ப 133 அதிகாரம் தான் இருந்திருக்குமா? ஏன் 200 அதிகாரம் இருந்திருக்க கூடாதா? ஏன் 2000 குறள் இருந்திருக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. இதெல்லாத்தையுமே நம்ம வந்து தொடர்ந்து தேடி தேடி ஒரு ஆராய்ச்சி அலசல் பண்ணாதான் எத்தனை அதிகாரங்கள் இருந்திருக்கு, எத்தனை திருக்குறள் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த கந்தசாமி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் சொல்லுவோம்ல அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு சொல்லிட்டு, அவரோட பாட்டனார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இப்படித்தான் இந்த திருக்குறள் அப்படிங்கிறது நம்மளை வந்து சேர்ந்திருக்கு. இந்த திருவள்ளுவர் உருவம் என்பது வந்து நம்மளை சேர்ந்திருக்கு. பல்வேறு விதமான காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான சோதனைகளை தாண்டி தான் இந்த திருக்குறள் நமக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பத்தினா உங்க கருத்து என்னமோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.